ஆமா, நீங்க தம்ப்நெயில பார்த்தது உண்மைதான். இந்த மாசம் 15ஆம் தேதிக்கு மேல யூடியூப்ல இருந்து ஒரு அப்டேட் வரதா ஒரு தகவல் வந்திருக்கு. யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கவங்களும் யூடியூப் சேனல் புதுசா ஆரம்பிச்சிருக்கிறவங்களும் எந்தெந்த வீடியோக்களை அப்லோடு பண்ணா ரிஜெக்ட் ஆகும், எந்தெந்த வீடியோக்களை அப்லோட் பண்ணா அக்செப்ட் ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அநேகமா இந்த லிஸ்ட்ல என்னோட சேனலும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட சேனலை நல்ல முறையில ஸ்டார்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், இது வரைக்கும் சேனல் நடத்திட்டு வரவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம எப்படி வீடியோ கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கருத்து தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள நம்ம போகலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இது Gowtham 360, இது உங்க சேனல். பொதுவாகவே யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற நாம ஸ்டார்டிங்ல என்ன வீடியோ பதிவிடுறதுன்னே தெரியாம எதுனா ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். வெளியில குழந்தைங்க விளையாடிட்டு இருக்குதா, ஒரு பெரியவங்க நடந்துட்டு இருக்காங்களா, அது ஒரு வீடியோவை எடுத்து போடு. இப்ப வீட்டுல இருக்கிற அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா வாசல் கூட்டிட்டு இருக்கிறாங்களா, பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறாங்களா, அதை எடுத்து ஒரு வீடியோவை போடு அப்படின்னு சொல்லி நம்ம அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ இது மூலியமா நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு சப்ஸ்கிரைபர்ஸை நம்ம கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா இதுக்கப்புறம் வந்த அப்டேட்டை பிரகாரம் பார்க்கும் பொழுது இந்த வீடியோக்கள் வச்சிருக்கிற சேனல் வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. நம்ம எந்தெந்த மாதிரியான வீடியோக்களை இனிமே பதிவிட வேணாம் அப்படிங்கிற டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துருவோம். யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் ரிஜெக்டட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா லோ குவாலிட்டி கண்டென்ட். அது என்ன லோ குவாலிட்டி கண்டென்ட்? முன்ன சொன்ன மாதிரி தான், ஒரு அம்மா வீட்டுல இருக்கிறவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறாங்க, வீடு கூட்டிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்க வீடியோவை பதிவிடும் பொழுது ஒரு பாட்டை சிங்க் பண்ணி அப்லோட் பண்ணுவீங்க. ஆனா அந்த வீடியோவில் எந்த ஒரு கருத்துமே இருக்காது. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களை லோ குவாலிட்டி கண்டென்ட்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு கருத்துக்களும் இல்லாம ஒரு வீடியோவை பதிவிடுறது ரிஜெக்டட் வீடியோவுக்கு போயிடும். நீங்க ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, அந்த வீடியோவுக்கு டிஸ்கிரிப்ஷனும் எழுதியிருக்க மாட்டீங்க, டைட்டிலும் வச்சிருக்க மாட்டீங்க, டேக் பண்ணி இருக்க மாட்டீங்க, வெறும் டேட் மட்டும்தான் இருக்கும். எந்த ஒரு டீட்டெயிலும் இல்லாத ஒரு வீடியோ இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ ரிஜெக்ட் செய்யப்படும். லைவ் பதிவிடுறீங்க இல்லையா, நாம முகம் காட்டாம நம்ம எதுவும் ஆடியோ பேசாம மருத்துவ குறிப்பு எழுதியிருக்கோம், காமெடி கிளிப்ஸ் எழுதியிருக்கோம், எழுத்துக்களா வீடியோவை பதிவிடுறாங்க. அந்த வீடியோலாம் வந்து பாத்தீங்கன்னா லோ குவாலிட்டி கண்டென்ட். ஒரு 2 மணி நேரம் ஓடுற ஒரு லைவ் வீடியோவில் எந்த ஒரு அசைவும் இல்லாம எந்த ஒரு சத்தமும் இல்லாம இருக்கிற வீடியோவை ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லுவாங்க, அண்ட் லோ குவாலிட்டி லைவ் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான வீடியோக்களை இவங்க ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்களை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் அதிகமாக கொண்டுட்டு வருது. 20,000 பேர் 30,000 பேர் அந்த வீடியோ பார்க்குறாங்க. நானும் ட்ரை பண்ணேன்.
டோட்டலா ஃபிளாப். ஸோ இந்த சேனல் வச்சுட்டு இருக்கிறவங்களோட சேனல் இன்னும் கொஞ்ச நாள்ல பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோக்களை நீங்க அப்லோட் பண்ணக்கூடாது. வந்த கண்டென்ட்டே திருப்பி திருப்பி அப்லோட் பண்றது என்ன பண்ணிடுவாங்க, ஒரு காட்டுல தென்னந்தோப்புக்கு தண்ணி காட்டுறாரு, அதை 5 வீடியோ எடுத்து வச்சிருவாங்க. அதை 5 முறையா வெவ்வேறு பாட்டை போட்டு அப்லோட் பண்ண அப்படின்னா அது வந்து ரீயூஸ்ட் கண்டென்ட்ல வருது. அப்ப அந்த வீடியோ ரிஜெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. அதனால ஒரே இடத்துல 5-6 வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாதீங்க. ஒரே இடத்துல ஒரே வேலையை திருப்பி திருப்பி அப்லோட் பண்ணாதீங்க. அது ரீயூஸ்ட் கண்டென்ட். நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, அந்த வேலைக்கான ஒரு விஷயமும் தெரியாம ஒன்றும் தெரியாம ஒரு பாட்டை மட்டும் போட்டுருவீங்க. அந்த பாட்டுக்காக மட்டும்தான் அந்த வியூஸ் போகுமே தவிர உங்க வீடியோவுக்காக அந்த வியூஸ் போகாது. ஸோ அந்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா லோ குவாலிட்டி கண்டென்ட். இப்போ நார்மலா ஒரு வீடியோ போட்டு நீங்க எந்த பாட்டை இணைக்கல அப்படின்னா அந்த பாட்டு அந்த வீடியோ வியூஸே போகாது. நீங்க ஒரு பாட்டுக்கு இணைச்சி அதை அப்லோட் பண்றதுனால மட்டும்தான் அது வந்து வியூஸ் நல்லா போகுது. அப்ப அது வந்து என்ன அப்படின்னா லோ குவாலிட்டி கண்டென்ட். ஸோ இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் ரிஜெக்ட் பண்றதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. அப்புறம் லோ குவாலிட்டி கண்டென்ட், இதுதான் முக்கியமான விஷயம். லோ குவாலிட்டி கண்டென்ட் என்ன வேலை செய்யறாங்க, எதுக்காக அந்த வீடியோ எதுவுமே தெரியாம வீடியோக்குள்ள அப்லோட் பண்றது. 10 வீடியோ ஒரு நாளைக்கு அப்லோட் பண்றீங்க, பட் அந்த 10 வீடியோலுமே ஒண்ணுமே கிடையாது. நீங்க ஒரு 10 வீடியோ பண்ற அந்த 10 வீடியோல என்ன இருக்குது, அதுல ஒண்ணுமே இல்லை. சும்மா நடந்து போற ஒரு வீடியோ, அப்படி நடந்து வர ஒரு வீடியோ, அப்படி வண்டியை ஓட்டுற ஒரு வீடியோ, வண்டியிலிருந்து வர ஒரு வீடியோன்னு எடுத்து போட்டீங்க அப்படின்னா அது ஒரு லோ குவாலிட்டி கண்டென்ட். அந்த கண்டென்ட் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. எந்தெந்த மாதிரியான வீடியோக்களை பதிவிடலாம்? YouTube guidelines என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளோட ஓன் வாய்ஸ்ல நம்மளோட ஃபேஸை காட்டி நம்மளோட டேலண்ட்டை காட்டி ஒரு விஷயத்த சொல்ல வரோம் அப்படின்னா அந்த வீடியோக்கள் அக்செப்ட். யூடியூபோட ஆரம்ப காலத்துல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஓனா ஒரு கண்டென்ட் போடணுங்கிறது மட்டும்தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மற்றவங்களோட வாய்ஸை இணைச்சு நம்மளோட லிப் மூவ்மெண்ட் கொடுக்கறதும் மற்றவங்களோட காமெடியை எடுத்து காப்பி பண்ணி போடுறதுலாம் ஒரு தற்காலிகமாகத்தான் நம்மளுக்கு யூஸ் ஆகுமே தவிர லைஃப் லாங் இது நம்மளுக்கு யூஸ் ஆகாது. ஸோ நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, லைவுக்கு வரோம்னா டேரெக்டா வாங்க, டேரெக்டா உங்களோட ஃபேஸ் காட்டி நீங்க பேசுங்க, நல்ல கருத்துக்களை தெரிவிங்க. டெய்லி ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும் போதும் நல்ல நல்ல கருத்துக்களை நீங்க தெரிவிச்சீங்க அப்படின்னா அந்த வீடியோ அக்செப்டபிள். ஸோ இதை மாதிரி உங்களோட ஓன் கண்டென்ட் மூலியமா நீங்க போடும்போது மக்களுக்கு இன்னும் நல்லா ரீச் ஆவீங்க. நீங்க பேசுற வார்த்தைகள் நிறைய பேருக்கு பிடிக்கலாம். உங்களையே நிறைய பேருக்கு எனக்கு உங்க வீடியோ பார்த்தங்க, உங்க வீடியோ பார்த்ததுல தான் நான் அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். லைவுக்கு வந்துட்டு காட்டியோ ஒரு மேட்டியோ ஒரு அடுப்பறையோ ஏதோ ஒன்று காட்டிட்டு நீங்க பாட்டுக்கு போயிடுறீங்க. லைவ் போட்டுறீங்க, ஆனா அங்க போய் ஏதாச்சும் காட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லோ குவாலிட்டி கண்டென்ட்ல வருது. YouTube சேனல் நடத்துறவங்க ஓன் வாய்ஸ் ஓன் கண்டென்ட் போட்டீங்க அப்படின்னா இப்ப இல்ல, நீங்க எத்தனை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்தாலும் நீங்க அதுல இருந்து தப்பிச்சுக்க முடியும். ஆனா வேறவங்களோட மியூசிக் யூஸ் பண்றது, வேறவங்களோட காமெடியை காப்பி பண்றது, லைவ்ல இந்த மாதிரியான குறுக்கு வழியை பயன்படுத்துறது, மற்றவங்களோட வீடியோவுக்கு ரியாக்ஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லி கிரீன் ஸ்கிரீன், அதாவது பேக்ரவுண்ட்ல கிரீன் ஸ்கிரீன் ஓடிட்டு இருக்கும், ஓரமா அவங்களோட தலை இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ரீயூஸ்டு கண்டென்ட். உங்களோட வீடியோ வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா own voice, own creativity, own videos மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட சேனலு எந்த மாதிரியான கைட்லைன்ஸ் இருந்தாலும் அதை வந்து நம்மளுக்கு தப்பிக்கும். இந்த வீடியோ நல்ல முறையில தெரிஞ்சுக்கிட்டவங்க நம்மளுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல முறையில பயன்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலுக்கு மொத்தமா 16,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதுக்கு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. என்னோட வீடியோக்கள் எல்லாமே போய் பாருங்க, என்னோட ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்க. அநேகமா நானே நிறைய வீடியோஸ் நான் அழிக்கணும், நிறைய வீடியோ நான் டிலீட் பண்ண வேண்டியது இருக்கு. அதெல்லாம் என்னன்னு சொல்லி நான் பார்க்கணும். ஸோ நீங்களும் சேனல் புதுசா ஆரம்பிக்கிறீங்க இல்லை சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட இந்தந்த மாதிரியான விஷயங்களை மாத்திக்கோங்க. இது வந்து புதுசா சேனல் ஆரம்பிச்சவங்களுக்கு மட்டும் கிடையாது. நான் அந்த காலத்துல இருந்தே சேனல் வச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க தான் முதல்ல மாட்டுறீங்க. புதுசா சேனல் ஆரம்பிச்சவங்க கூட ஏதோ இப்பதான் 2-3 வீடியோ போட்டிருப்பான். பட் நீங்க அந்த காலத்துல இருந்து இருக்கிறவங்க நீங்க இது வரைக்கும் ஒரு 1000 2000 வீடியோ போட்டிருப்பீங்க. அப்படிங்கிறப்ப உங்க சேனல் கேன்சல் ஆகுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை மாதிரி நான் சொன்ன மாதிரி விதிமுறைகளை மேற்கொண்டு அதுக்கேற்ற மாதிரியான வீடியோக்களை பதிவிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட சேனல் தப்பிக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களோட சேனலுக்கு ஆதரவு கொடுக்க நான் இருக்கேன். என்னோட சேனலுக்கு ஆதரவு நீங்க கொடுக்கணும்னு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.